இந்த முருகர் சிலையெல்லாம் வச்சு. பட் அவங்களால அது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் எப்படி இவர் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் சாமியை பார்க்கறதுக்காக மட்டுமே வந்திருக்கோம். சாமி வந்து அப்படி அந்த சைடு ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தோம்னா அவங்க செதுக்கியிருக்காங்க அந்த டைமில். அங்கே பாருங்கள், கடைசியாக பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. கைஸ், ஆஃப்டர் ஒரு 45 நிமிஷம் பயணத்துக்கு அப்புறம் பூம்பாறை முருகன் கோயில். இந்த கோயிலோட சிறப்பெல்லாம் நான் போக போக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்கும். இந்த கோயில் ரொம்பவுமே பழமை வாய்ந்தது. உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கீழே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், கொஞ்சம் ஓல்டு டைப்பு அப்படியே கோயில் மாதிரி இருக்குதா. போகர் இந்த நேமை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவியில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து கூடு விட்டு கூடு பாய்வார், அந்த மாதிரிலாம் ட்ரிக்ஸ்லாம் அவருக்கு தெரியும், அதெல்லாம் கற்று வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவரோட ஒன் ஆஃப் ரியல் ஸ்டோரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாலேஜபிளான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் செஞ்ச ஒரு சிலை தான் இது. இன்னுமே அது வந்து பார்த்தோம்னா மக்கள் இங்கே வழிபட்டுட்டு இருக்காங்க. நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்களாமாங்க இந்த முருகர் சிலையெல்லாம் வச்சு. பட் அவங்களால அது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் எப்படி இவர் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியாமல். சம்டைம்ஸ் வந்து சயின்ஸ் வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு டைம் எடுத்துக்குது. கண்டுபிடிக்கும் போது அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். பட் அலௌடாக என்னன்னு தெரில. இப்போ நம்ம வந்திருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்பாறை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொடைக்கானல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் வெளியேங்க. அங்கேருந்து நம்ம இது ஒரு இடத்துக்காக மட்டுமே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ இதை பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி நம்ம எந்த வழியில் வந்தோமோ அதே வழியில் தான் திரும்பி போகணும். ஸோ மற்ற வழியெலாம் இல்லை. ஸோ இந்த சாமியை பார்க்குறக்காக மட்டுமே வந்திருக்கோம். கைஸ், நான் உள்ளே போயிட்டு வந்துட்டேன். பட் வந்து கேமரா அலோவ் பண்ணல. நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியலை. முன்னாடியே போர்டு போட்டாங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு எத்திஸ்ட், அதாவது எத்திஸ்ட் அப்படின்னா நான் சாமியே கும்பிட மாட்டேன். நான் ஒரு 9th 10th படிக்கும்போதே ஸ்டாப் பண்ணிட்டேன், சாமியே கும்பிட மாட்டேன். ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா வீட்டு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ அவருக்கும் எனக்கு சம்மந்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து சாமி கும்பிட்றதை நிப்பாட்டினேன். அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. 9th 10thனா யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்புறம் ஒரு நாள் ஒரு சாங் கேட்டேங்க. யதார்த்தமாக ஏதோ விநாயகர் சதுர்த்தி அப்போ எப்போ ஒரு டைம் முருகர் சாங் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தோம்னா ரெகுலராக வந்து பார்த்தோம்னா அந்த சாங் ஒரு 7 நாள் கிட்ட ஓடிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி மாறி மாறி அதில் எனக்கு ஏதோ அந்த சாங்கோட வைப்பு பிடிச்சிருந்துச்சி. யதார்த்தமாக பில்லா படத்துலேருந்து அந்த முருகர் சாங் ஒன்று ஓடிச்சுங்க. அவ்வளோதான், அன்னையிலேருந்து கும்பிட ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் வந்து எத்திஸ்ட் இல்லாமல் போயிட்டேன். ஸோ அந்த ஒரு சாங்னால வந்து பார்த்தோம்னா எனக்கு இப்போ வந்து முருகரை பிடிச்சி போச்சு. முருகர் ஆக்சுவலாக இப்போ வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்காக ரெகுலராக கோயிலுக்கு போகிறது அந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்குதான்னு தெரில. பட் வந்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி, இல்லை ஏதோ ஒன்று நல்லதாக நடக்கணும், ஏதோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், அந்த மாதிரி ட்ராவலுக்கு கிளம்புறேன், வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போல்லாம் ஒரு செகண்ட் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி முருகரை யோசிச்சுக்கிறேன். ஸோ அது எனக்கு ஒரு திருப்தியை தருது அப்படின்னு நினைக்கிறேன். அநேகமாக இதுதான் வந்து நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை எந்த வழியில் வந்து போட்டு தாக்கும்னு தெரில. ஸோ எனக்கு இப்படி போட்டு தாக்கியிருக்குது. So finally I am a fan boy of Murugan.
இந்த சிறு பழ விஷயத்திலே உங்கள் குணத்தை காட்டியதற்கு நன்றி. வருகிறேன்.
ஸோ அவரு தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு எனக்கு தோணுது. கொடைக்கானல் பிளான் பண்ணி கொடைக்கானல்லேருந்து வேற ஒரு ஆக்சுவலாக வேற ஒரு கோயிலுக்கு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து என்னை ஷிஃப்ட் பண்ணி அவர் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ சம்ஹவ் அவருக்கு நான் ஃபேன் பாய், அவர் என்னோட தலைவர் ஆகிட்டாப்புல. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தனக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டு அவங்க அவங்க மன நிம்மதிக்கு நிம்மதியாக இருந்தால் போதும். என் சாமி பெருசு உன் சாமி பெருசுன்னு அடிச்சுக்க தேவையில்லை. அவ்வளோதான். இதுதான் மெச்சூரிட்டி, இதான் கடவுள்னு சொல்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டா நம்ம அவர்களோட பக்தர்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு பேக் சைடு இருக்கோங்க. சாமி வந்து அப்படி அந்த சைடு ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அவருக்கு பின்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு தெரியலைங்க, அந்த வைப்பு தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்குங்க அந்த கோயிலோட பழமை. அப்புறம் அந்த போகர் இங்கெல்லாம் இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் செஞ்சு வச்ச ஒரு சிலை இங்கே அது இருக்குது. நீங்கள் அப்படியே பாருங்கள் கோயிலில் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பழமை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே அந்த கல்லோட டைப்பை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். நம்ம ரீசெண்டாக போடுற கல்லுக்கும் இங்கே இருக்கிற கல்லுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு பழமையாக இருக்குன்னு பாருங்கள். சிற்பம் அப்படியே செஞ்சுருக்காங்க. அந்த கல்லுலேயே சிற்பம்லாம் செஞ்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு பழமையாக இருக்குன்னு பாருங்கள். சிமெண்ட் வந்து இவங்க ரீசெண்டாக போட்டிருப்பாங்க. பட் அந்த சாமியோட சிலை இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அவங்க செதுக்கியிருக்காங்க அந்த டைமில். அங்கே பாருங்கள், வாரியர் மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், யானை, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
செம்ம இல்லைங்க. கடைசியாக பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. பழமை பாருங்கள், அங்கெல்லாம் மேலெல்லாம் அந்த கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சார் இந்த ஃப்ரேமே சூப்பராக இருக்குது, ஃப்ரேமே சூப்பராக இருக்கு இல்லைங்க. கடைசியாக வந்து கடவுளை பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். சிலை வச்சுருக்காங்க பாருங்கள் போகருக்கு. இவர் தான் வந்து இதை செஞ்சதான் வந்து இங்கே எழுதப்பட்டிருக்குங்க. அவர் லார்ட் Murugan. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உடஞ்ச மாதிரி இருக்குங்க பெயிண்டிங்கு. அப்படியே நம்ம வெளியே போவோம். ஓகே, எக்ஸிட் ஆயாச்சுங்க. நீங்கள் போகரை பற்றி படிக்க ஆரம்பிச்சிங்கனாவே தெரியும். நான் சின்ன சின்ன வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். அவர் மென்ஷன் பண்ணுறதே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சயின்ஸ் ரிலேட்டட் ஏதாச்சும் ஹேண்டில் பண்ணுறது. ஆக்சுவலாக இதுவே வந்து பார்த்தோம்னா நிறைய எலிமெண்ட்ஸை சேர்த்தி அவர் வந்து ஒரு சிலை உண்டாக்கியிருக்காரு. இது ஆக்சுவலாக ஒரு கெமிஸ்ட்ரி. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நாலேஜபிளான பர்சன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் போர்ட்ரேட் ஆகுது. அப்பார்ட் ஃப்ரம் அவர் வந்து முனிவர் அப்படின்லாம் சொல்கிறத தாண்டி அவர் ஒரு நாலேஜபிளான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவர் சொல்கிறப்ப அவருக்கு சொல்லப்படுற கதை எல்லாமே வந்து பார்த்தோம்னா டைம் ட்ராவலர் அப்படின்னு சொல்கிறதும், அதே மாதிரி கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்கிறதும், அதே மாதிரி இந்த மாதிரி கெமிக்கல் ரிலேட்டட் ஹேண்டில் பண்ணுறது, ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மறை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் ரிலேட்டட் சொல்கிறாங்க. ஸோ இவர் சொல்லப்போனால் அந்த காலத்து சயின்டிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தோம்னா வாழ்ந்துருக்கிறாரு. எப்படின்னா சயின்ஸ் ப்ளஸ் ஒரு ஆன்மீகம், அதாவது அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்தது தான் இந்த கோயில். அவ்வளோதான் மக்களே, நம்ம கிளம்ப போகிறோம். நல்ல ஒரு கடவுளோட அருளோட இப்போ நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணணும். கீழே வந்து லிங்க் வந்து நான் கண்டிப்பாக ஆட் பண்ணி விட்றேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதே மாதிரி ஷேர் பண்ணி நீங்களும் சொல்லி பாருங்கள், இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து நேரில் பார்க்கணுங்க, அந்த சிலையை வந்து நேரில் பார்க்கணும். உள்ளே வந்து அந்த சாமி ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாருனாலையும் இங்கே வர முடியாது, சாமியோட அருள் இருந்தால் மட்டும்தான் வர முடியும்னாங்க. மேபி எனக்கு ஃபேன் பாயாக இருக்கிறனால அருள் கிடச்சிருச்சு போல். நீங்களும் வந்து பார்த்துருங்க, உங்களுக்கு அந்த அருள் கிடச்சிரும். ஓகே வாங்க, ஸோ நான் கிளம்புறேன். ஸோ இந்த வீடியோவோட எண்டு இதுதான். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். Tata, bye bye.